இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மீனா அருணை பார்த்து யோசிக்காமல் ஒரு முடிவும் எடுக்கலாம், சீதாவையும் யோசிக்கணும் என்னோட புருஷனையும் யோசிக்கணும்னு சொல்கிறார். அதற்கு அருண், உங்களோட புருஷனோட கோபம் கூடிய சீக்கிரம் சரியாகிடும், ஆனால் எங்கட வாழ்க்கை அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மேலும் அதனால் தான் நான் கல்யாணத்தை பண்ணிக்கலாம் என்று யோசிக்கிறேன். அப்படி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் தான் எங்களோட அம்மாவையும் வேற பொண்ணை பார்க்க வேணான்னு சொல்லலாம்னு அருண் சொல்கிறார். இதனை அடுத்து Register மேரேஜ் பண்ணிக்கலாம் என்று சொல்கிறார் அருண். அதற்கு மீனா, இதுவரைக்கும் நான் புருஷனை மீறி எதுவும் செய்ததில்லைன்னு சொல்கிறார். பிறகு பார்வதியும் விஜயாவும் மனோஜை வந்து கூட்டி கொண்டு பூசாரி வீட்டை போகிறார். அப்போ வந்து பூசாரி ஒரு தப்பு நடந்துருச்சுன்னு சொல்கிறார். பிறகு வந்து பூசாரி விஜயா முகத்தில் விபூதியால் வந்து அடிக்கிறார். மேலும் விஜயாவுக்கு மரண யோகம் வந்துருச்சுன்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா சோக்காகிறார். பிறகு வந்து ரோஹிணி மருமகளாக இருக்கிறதால தான் அதில் இருந்து தப்பிச்சு கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். பிறகு பூசாரி சொல்கிறார், உங்களோட மருமகளும் மகனும் சேர்ந்து வாழ்ந்தால்தான் நீங்க உயிரோடு இருப்பீங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா இந்த பூசாரி சொல்றதை கேட்க எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்கிறார். பிறகு ரோஹிணியை அந்த பூசாரி கூப்பிட்டு எனக்கு பணம் ஒன்றும் வேணாம், நீ சந்தோஷமாக வாழ்ந்தால் அதுவே காணும்னு சொல்கிறார். மேலும் நீ மாமியாருக்கு உண்மையா இரு, அதுதான் உன்னை காப்பாத்தும்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்தும் சீதாவுக்காக வந்து மாப்பிள்ளை பார்த்து கூட்டி கொண்டு வாரார். அதை பார்த்த மீனா, சீதா படித்த பொண்ணும் அவளுக்கு போய் வந்து டிரைவர் மாப்பிள்ளையை பார்க்குறீங்கன்னு சொல்லி கோபமாக சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.